ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். என்ன பண்ணுறீங்க? எல்லாம் எப்படி இருக்கிறீங்க? இன்றைக்கி வந்து நேற்று நாங்கள் ஊருக்கு போயிருந்தோம். அப்போ வந்து நாட்டு மாட்டு வெண்ணெய் கிடச்சிது, அதை வாங்கிட்டு வந்திருக்கிறேன். அந்த நாட்டு மாட்டு வெண்ணெயிலேருந்து இப்போ நெய் எடுக்க போகிறோம். இது எப்படி காய்ச்சி நெய் எடுக்கிறேன்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. கொஞ்சமாக தான் கிடச்சிது வெண்ணெய். சரி, இதை காய்ச்சி பார்க்கலாம்.
பாருங்க எப்படி மஞ்ச கொம்பு முறிச்சாப்புல இருக்குது.
ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும்.
ஆ?
ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த நெய் வந்து உடம்புக்கு ரொம்ப நல்லது. அதனால சரி காய்ச்சி யூஸ் பண்ணலான்னு சொல்லி வாங்கிட்டு வந்தோம்.
நாட்டு மாட்டு நெய் எருமை நெய்யெல்லாம் கிடைக்கணுமே.
எப்பவும் நெய் காய்ச்சுற மாதிரியே தான் ஃப்ரெண்ட்ஸ். அடுப்பில் வடச்சட்டி வச்சாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த வெண்ணெயெல்லாம் எடுத்து ஒன்று ஒன்றா உள்ளே போட்டுக்கலாம். நல்லா நம்மளாக நெய் காய்ச்சி சாப்பிடும்போது நல்ல வாசனையோடு நல்லா இருக்கும். முருங்கை இலை போட்டு காய்ச்சும் போது ரொம்ப நல்லா இருக்கும். அதுக்கு தான் சரி வாங்கிட்டு வந்து காய்ச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வாங்கிட்டு வந்தேன். எங்கள் ஊர் சைடு ரொம்ப நல்ல வெண்ணெய் கிடைக்கும், அதான் வாங்கிட்டு வந்திருக்கேன். இதை போட்டுட்டு இது உருகி வரட்டும் பார்க்கலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், வந்து நல்லா வெண்ணெய் உருகிட்டு இருக்குது. சீக்கிரமாகவே வந்து உருகிரும், போட்டோடனே உருகிரும். இப்படியே நம்ம கரண்டியில் இந்த மாதிரி பண்ணி விட்டுக்கிட்டே இருக்கணும். கொஞ்சம் நேரத்துக்கு பண்ணோம்னா சீக்கிரமாக நெய் ரெடி ஆகிரும். ஒரு மீடியம் ஃப்ளேமில் வச்சு இந்த மாதிரி பண்ணிகிட்டே இருக்கணும். ஒரு 10 மினிட்ஸ்லேயே நம்மளுக்கு வந்து நெய் ரெடி ஆகிரும். நெய் ரெடி ஆயிடுச்சுன்னு தெரியறதுக்கு நல்லா வந்து ப்ரௌன் கலர் ஆகும், ஒரு வாசம் வரும், நல்ல வாசம் வரும். அதுக்கு பின்னாடி தான் நம்ம முருங்கை இலை சேர்த்தணும். பார்க்கலாம். இப்படியே கிண்டி விட்டுக்கிட்டே இருக்கணும். ஒரிஜினல் நாட்டு பசுமாட்டு நெய் கிடைக்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். ஒரு சில இடங்கள்ல தான் கிடைக்கும். இது பாருங்கள், ரொம்ப நல்லா பாருங்கள், கலர் அப்படியே சேஞ்ச் ஆகிட்டே இருக்குது. அப்படியே கொஞ்சம் கொஞ்சம் நேரம் இப்படியே பண்ணிகிட்டே இருக்கணும். ஃபஸ்ட்டு வந்து ஸ்மெல் கொஞ்சம் ஒரு மாதிரி அந்த வெண்ணெய் ஸ்மெல் அடிச்சுட்டே இருக்கும். கொஞ்ச நேரம் ஆக ஆக அப்படியே ஸ்மெல் மாறும். வயிற்று புண் இருக்கிறவங்க, அல்சர் பிரச்சனை, வயிற்று புண் இருக்கிறவங்க அதை நெய் சேர்த்திக்கிட்டே வந்தால் கொஞ்சம் நல்லா சீக்கிரமாக. அப்புறம் வந்து மலச்சிக்கல் இருக்கிறவங்களும் யூஸ் பண்ணலாம். நெய் வந்து உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. ஆனால் அளவோடு சேர்த்திக்கணும். நெய் ரெடி ஆகிட்டே இருக்குது. கொஞ்ச நேரம் இப்படியே பண்ணிகிட்டே இருக்கணும். அப்போ தான் வந்து ரெடியாகும். 10 நிமிஷம் ஆகிறதுக்குள்ளேயே ரெடி ஆகிடும். இதுவே ஒரு 5 மினிட்ஸ் ஆயிடுச்சு. இன்னொரு 5 மினிட்ஸ். நல்ல வாசனையாக இருக்கும். அப்படியே நெய் ரெடியாக ரெடியாக வாசம் வீடே மணக்கும். அந்தளவுக்கு வாசமாக இருக்கும். நம்மளே வாங்கிட்டு வந்து காய்ச்சுற நெய் தான் ஒரிஜினல்.
நம்ம வாங்கிட்டு வந்து காய்ச்சற நெய் தான் ஒரிஜினல். வெண்ணெய் வாங்கிட்டு வந்து கடையில் வந்து என்னென்னமோ ஆயிலெலாம் கலக்கிறாங்க. அது என்ன, ஒரு சில டைமில் இந்த சின்ன டப்பாலாம் வாங்கிட்டு வந்து பார்த்தோம். அதுலலாம் பார்த்திங்கன்னா நிறைய டால்டா கலக்கி வச்சிட்றாங்க, ஆயிலை கலக்கி வச்சிட்றாங்க. நெய் வாசமே அடிக்கிறது இல்லை, அந்த மாதிரி இருக்குது. அதனால் நாங்கள் கடையில் வாங்குறதே இல்லை. இந்த மாதிரி வெண்ணெய் வாங்கிட்டு வந்துட்டு நெய்யாக காய்ச்சிக்குவோம். அது ரொம்ப திருப்தியாக இருக்கும் மனசுக்கு, உடம்புக்கும் நல்லது. நம்மளே செஞ்சு நம்மளே சாப்பிடும்போது ஒரு திருப்தி இருக்கும். அதுக்கு வேண்டி தான் நாங்கள் வீட்டிலேயே காய்ச்சிக்கிறது.
அது அது நாட்டு மாட்டு நெய் கிடைக்கணுமே.
இன்னும் கலர் மாறணுமா, நல்ல கலராக மாறும். பாருங்கள், இப்போ வந்து எந்த அளவுக்கு கலர் மாறி வந்திருக்குதுன்னு. இப்போ அப்படியே கண்ணாடி மாதிரி வந்துருச்சு பாருங்கள். இன்னுமே கலர் மாறும், இன்னும் நல்லா கலர் மாறணும். அப்போ தான் நல்ல வாசனை வரும். இதுக்கு பின்னாடி தான் நம்ம வந்து முருங்கை இலை சேர்த்தணும். அரை லிட்ரு இல்லைன்னா அரை கிலோ வெண்ணெய் வாங்கினீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு 1/4 லிட்ரு கிடைக்கும். வெண்ணெய் வந்து நிறையா இருந்துச்சுனாலும் நெய் கொஞ்சமாக தான் கிடைக்கும். இப்படி பண்ணிக்கிட்டே இருக்கணும், கொஞ்சம் பொறுமையாக தான். பாருங்க, இப்போ நல்லா வாசம் வர ஆரம்பிச்சிருச்சு. செம்மையாக ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். நெய்யே நல்ல வாசம், சரியான வாசம் வருது. இந்த டைமில் நம்ம வந்து முருங்கை இலை சேர்த்த போகிறோம். நல்ல வாசனையாக இருக்குது பாருங்கள். ஐயோ, வீடே மணக்குது அந்த அளவுக்கு வாசம். நெய் காய்ச்சினோம்னா எல்லாத்துக்கும் காமிச்சு கொடுத்துட மாட்டேங்குது. இருமா ஒரு ரெண்டு நிமிஷம். பாருங்க, இந்த மாதிரி கலர் மாறணும் நெய். இந்த மாதிரி கலர் மாறினதுக்கு பின்னாடி தான் நம்ம போடணும். மஞ்சளாக இருக்கும்போது போடக்கூடாது. இப்போ நல்ல கலர், நான் சொன்ன மாதிரியே ப்ரௌன் கலர் ஆயிடுச்சு பாருங்கள். இனி நம்ம முருங்கை இலை சேர்த்திக்கலாம். போடுங்க முருங்கை இலை. இந்த மாதிரி சேர்த்திட்டு நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். அவ்வளோதாங்க, நெய் காய்ச்சறது ரெடி ஆயிடுச்சு. நீ முருங்கை இலை நல்லா மொறு மொறுன்னு ஆயிரும். இந்த நெய்க்குள்ளே இருக்கிற முருங்கை இலை எடுத்து சாப்பிடும்போது செம்ம கிறிஸ்பியாக டேஸ்ட்டாக இருக்குங்க. நாங்கள்லாம் சாப்பிடுவோம். இது நல்லா ஒரு 5 நிமிஷம் நல்லா அந்த சூடெல்லாம் ஆறட்டும். அதுக்கப்புறம் நம்ம வடிகட்டிக்கலாம். நெய்யெல்லாம் ஆறிடுச்சு. இப்போ வடிகட்டுறாங்க பாருங்கள் அம்மா. எவ்வளோ சூப்பராக ரெடி ஆயிடுச்சு பாருங்கள் நெய். ஒரு 1/4 லிட்டர் நெய்க்கு பக்கமாக வந்திருக்கும்னு நினைக்கிறேன்.
கால் லிட்டருக்கு மேலே இருக்கும்.
மேலே இருக்குமா தெரியல. இவ்வளோன்னு பாதிக்கு பாதி தான் நெய் கிடைக்கும்.
300 இருக்கும்.
இந்த முருங்கை இலை நெய்யில் வந்தது நல்லா மொறு மொறுன்னு ஆகிருக்கும். இதை நம்ம சாப்பிடும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். எங்கள் அம்மா நெய் காய்ச்சினாங்கன்னா ஃபஸ்ட்டு இந்த முருங்கை இலை சாப்பிட்றதுக்கு ரெடியாக நிற்போம் நாங்கள். அவ்வளோ நல்லாயிருக்கும். பாருங்கள், நெய் வந்து சூப்பராக ரெடி பண்ணிட்டோம் பாருங்கள். அட்டகாசமாக இருக்குது. இப்படி தான் இருக்கும் ஒரிஜினல் பசுமாட்டு நெய், நாட்டு மாட்டு நெய் இப்படி தான் இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு எல்லாத்துக்கும் பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். வீடியோ முழுசாக நீங்கள் பார்த்துருப்பீங்க நெய் காய்ச்சறது எப்படின்ட்டு. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.